தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். சமூக செயற்பாட்டாளரும் தக்கலை நாம் தமிழர் கட்சியின் ஒன்றிய செயலாளருமான அண்ணன் சேவியர் அவர்களை நேற்றைய தினம் அதே பகுதியைச் சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளரும் மற்றும் அவரது கூட்டாளிகளும் சேர்ந்து கொடூரமான முறையில் அவரை அடித்தே கொலை செய்துள்ளனர். திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் அவரது கூட்டாளிகள் செய்த தவறுகளையும் அவர்கள் செய்த மோசடிகளையும் பொதுவெளிக்கு கொண்டு வந்ததாலேயே அண்ணன் சேவியர் அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. மேலும் மக்களுக்காக போராடிய அண்ணன் சேவியர் அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டி இன்று தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் பல்வேறு இடங்களில் தடையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். மேலும் கொலையாளியை பிடிக்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம், அதுவரை எங்களது கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும் என்று திமுக அரசுக்கு எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர். மேலும் அண்ணன் சீமான் அவர்களும் தனது அறிக்கையில் கொலையாளியை உடனடியாக பிடிக்காவிட்டால் இப்போராட்டம் மாநிலம் முழுவதும் பரவி வெடிக்கும் என திமுக அரசை எச்சரித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
நான் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் மனோ தங்கராஜுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இது மிகப்பெரிய நாம் தமிழர் எடுத்துக்கொண்டு போக போகிறது. இந்த குற்றவாளிகளை உடனடியாக இன்றைக்கு இரவுக்குள்ள கைது செய்யவில்லை என்றால் அண்ணன் சீமான் தலைமையில நாளைக்கு கன்னியாகுமரியில மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் போக்குவரத்து ஸ்தம்பிக்கும். உடனடியாக இந்த எட்டு பேரும் இன்றைக்கு இரவுக்குள்ள கைது செய்யப்பட்டு கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவங்க சிறைப்படுத்தப்பட வேண்டும். சட்டம் ஒழுங்கை நீங்கள் பாதுகாக்க நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க நீங்கள் நினைத்தால் ஒரு உயிரை நாங்கள் விட்டுட்டோம், ஒரு உயிரை பறி கொடுத்துட்டோம். ஒரு கட்சிக்காக உழைச்சவன், இந்த இனத்துக்காக உழைச்சவன், ஒரு சமூகத்துக்காக உழைத்தவன், ஒரு நல்லவன். அவரை பத்தி எல்லா ஒருத்தரை கூட அதிர்ந்து பேச மாட்டாரு. அவ்வளவு அன்பாக பேசக்கூடியவர். அவரை இன்னைக்கு நாங்கள் இழந்திருக்கிறோம். ஒவ்வொருவரும் நாங்கள் வந்து வேதனையின் உச்சத்தில் இருக்கோம், மன வலியில இருக்கிறோம். உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுல தலையிட்டு இந்த எட்டு பேர் மீது கட்சி பாகுபாடு இல்லாம உங்களுடைய ஒன்றிய செயலர் ரமேஷ் பாபு மீதும் அந்த பாதிரிமார்கள் மீதும் அவருடைய கூட்டாளிகள் மீதும் நடவடிக்கை எடுத்து சிறைப்படுத்த வேண்டும். இது நடக்கலன்னா ரொம்ப தப்பா போயிடும்.